காடா இது ஜாதி கொண்டா இருக்கு. நான் இல்லடா.
அங்க மஞ்சள் சட்டை போட்டிருக்காருல்ல, அவர் தான் மாப்பிள்ள. எனக்கு தெரியும் தாயி, நான் தான் வாசல்லையே பாத்துட்டேனே. தூங்குமா, அப்பதான் ஜல்தியா எழுந்திருக்க முடியும். நீ பார்த்தா நான் பார்க்க கூடாதா?
நீ என்னடா
அதுக்குதான் உன்னை இப்ப கூட்டி வந்திருக்கேன்.
உனக்கு எப்படி இருக்கு?
மாப்பிள்ள
தங்கச்சி கூப்பிட்டியா? இந்த ஊர் கழுதிங்க ரொம்ப மோசம்டா.
இந்த ஊர் பொம்மநாட்டிகள் மட்டும் இல்ல, ஆம்பளைங்களும் மோசம்தான். கையா எடுத்து காசை போடுங்க, காசை போடுங்க.
அடச்சே, முகத்துல நிறைஞ்சல போயா, போய் வேலை பாரியா.
இங்கேயே வருமானம் வரும்போது அங்க எதுக்கு நம்பி போனோம்?
நீ போங்காட்ட ஆடுற, ரம்மி எல்லாம் வேண்டாம்.
யோ அங்காதாருங்க. அது என்னடா அது?
உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே.
போடுங்க. எதா இருந்தாலும் காசு எனக்குத்தான்.
ஆமா,
கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
இன்னும் இல்ல. காலையில கல்யாணத்துல எனக்கு மொய் எவ்வளவு வைப்பீங்க?
உங்க அப்பா என் புள்ள கல்யாணத்துக்கு 30 ரூபா மொய் எழுதுனா, நான் கூட ஒரு 20 ரூபா போட்டு 50 ரூபா எழுதுறேன்னா என் கௌரவம் என்ன ஆகிறது மாப்பிள்ள?
ஓ, 50 ரூபா வைப்பீங்க. அப்ப குடுக்கறது இப்ப கொடுத்துருங்களேன் மாமா, எடுத்துக்கிட்டமா?
ஏயா இந்த அடி அடிக்கிறியே, நீ என்ன பொண்ணு வீட்டுக்காரனா?
ரெண்டு வீட்டுக்கும் பொது, ஆனா சம்பளம் பொண்ணு வீட்டுல இருந்துதான்.
போடியா.
வெளியே உள்ள
நல்ல கட்டுங்கடா. இந்த ஜில்லாவிலே இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்க கூடாது.
பாத்துங்க பாத்துங்க, பாத்து பாத்து.
ஊத்துறா. ஏண்டா இந்த மாப்பிள முகத்துல இந்த குடிர ஏதாவது ஓடுதா?
கஞ்சாரையே ஓடுதுங்க.
அப்படியா? எடுத்துட்டு போய் குடுறா.
ஐயோ, என்னங்க மரும பிள்ளைக்கு போய் நீங்க?
எங்க பரம்பரையில மருமகனுக்கு மாமனார் கொடுத்தது வழக்கம். எடுத்துட்டு போய் குடுறா. நல்லா இரு, நல்லா இரு.
அருமையான பழக்கங்க.
ஏய், நானா எடுத்துட்டு போய் கொடுத்தா கௌரவம் குறவா இருக்கா? நீ எடுத்துட்டு போய் கொடு. இந்த பாருடா, நான் கொடுத்தா மாதிரியும் இருக்கணும், கொடுக்காத மாதிரி இருக்கணும். எப்படி?
50 வெளியே போடியா.
பாரு இப்போ வெளியே உள்ள. இப்ப பாரு வெளியே உள்ள.
யோ, என்னையா அது?
நான் தான் அப்பவே சொன்னேனே, நோக்கு அதிர்ஷ்டமே இல்லை. 50 ரூபா கொடுத்துரு.
அப்புறம் தரையா.
ஐயோ, கடனே சொல்லப்படாதே.
என்னையா கடை இல்லைங்கிற? 100 வெளியே போடியா.
இது போதுமே.
ஏனுங்க இந்தாங்க, உங்க மாமனார் கொடுத்து விட்டாருங்க.
மாமனாரா?
ஆமாங்க, இது என் குடும்ப வழக்கங்க. உப்பு நடிச்சிருங்க. ஏனுங்க மாப்பிள்ளைக்கு பத்தலீங்களா? இன்னொரு கிளாஸ் கேட்டாருங்க.
இந்த புட்டி எடுத்துட்டு போடா.
சந்தோஷங்க.
இல்ல முனியாண்டி, 4 முழு புட்டி எடுத்துட்டு வாடா. 2 மாப்பிள்ளைக்கு அனுப்பிடு.
எந்திரிங்கடா, கழுத்து முட்டை திருட்டு தூங்குறத பாரு. எந்திரி எந்திரி. யோ, நாதஸ்வரத்தை எடுத்து ஊதையா, சம்பந்திங்களா எந்திரிக்கிட்டோம். ஊது ஊது.
அடி எந்திரிங்கடி, பொழுது முடிஞ்சு போச்சு, என்ன தூங்கிட்டு இருக்கீங்க? முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடி ஆகுங்கடி. அடி என்னடி இவ்வளவுதான்? ஏ சரசு, என்னடி இதெல்லாம்?
எனத்த போய் எழுப்புறது? காலங்காத்தால ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி கொடுக்க பொண்ணு வீட்டுல விதி இல்ல. அங்க பாரு சம்மந்தி வீட்டுல அவ கையில கிளாஸ் வச்சு திரியிறாளுவோ, கீழே வச்சா எவ எடுத்துக்கோலான்னு கையிலேயே வச்சு திரியிறாளுவோ.
என்ன நீங்க எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்களா? அதான் காப்பு கிளாஸ கையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, காப்பியா குடிங்க. ஏம்மா சம்மந்தி அம்மா, சமையல் கிட்டக்கு யார் இன்சார்ஜ்?
இன்சார்ஜ் என்ன இன்சார்ஜ், எல்லாருமே சேர்ந்து பாத்துக்கிறது.
எல்லாருமேவா? அதான் இந்த லட்சணத்துல இருக்குது.
ஏன் இப்ப என்ன குறைஞ்சு போச்சு?
ஒண்ணும் நடக்கலாமா, எல்லாம் கிளீனா தான் இருக்கு. அப்பாமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்கோம், காப்பு வேணுமான கேக் கூட வக்கல்.
இது என்னங்க அநியாயமா இருக்கு? நான் என்ன குடிக்க வேண்டாம் நான் சொன்னேன்? அண்டால காப்பி இருக்கு, கிட்டக்க கிளாஸ் இருக்கு, ஒண்ணு ஒண்ணு குடிக்க வேண்டியதானே?
என்ன மொண்டு குடிக்கிறதா? அடியே, இந்த கோகிலாபுரத்துக்காரவங்க கும்பி காஞ்சாலும் குப்பரை படுத்துக்கோமே தவிர மச்சான் குழந்தை வீட்டுல மண்டி போட்டு சாப்பிட மாட்டோம். எனக்கு வர ஆத்திரத்துக்குள்ள அப்படியே ஏதோ பாக்குறதுக்கு மருமக சுமாரா இருக்காளே, அதுக்காக மனசை கட்டிப்பிடிச்சிட்டு சும்மா இருக்கேன். ஏத்தா உன் கையால மொண்டு கொடுத்தான தேஞ்சா விடுற?
இத பாருங்க, நீங்க சண்டை போடுறதுக்கே வந்தீங்கன்னா அப்புறம் நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
அப்பவே இந்த கோண வாங்கிட்ட சொன்னேன், இந்த கல்யாணத்தை நம்ம ஊர்ல வச்சுக்கலாம்னு. கேட்கலையே, சம்பிரதாயம்னு கூட்டிட்டு வந்துட்டு சாகடிக்கிறாரே. கேட்கல இந்த கோண வாய.
நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவே கிடையாதுங்க. ஆளாள் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நாங்க என்ன காப்பி கடையா வச்சிருக்கோம்? கல்யாணம்னா நாளும் தான் நடக்கும். நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். இதுக்கு மேல எங்களால முடியாதுங்க.
முடியாதுடி, உங்களால ஒண்ணும் முடியாது. பொண்ணை பெத்த உங்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளை சிங்கத்தை பெற்று சீர்வரசியோட வந்து இந்த சிங்காருக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே ஆஞ்சு விடுது ஆஞ்சு. பாக்குறதுக்கு மருமக கொஞ்சம் சுமாரா இருக்காளே, அதுக்காக மனசை கட்டிப்படுத்திட்டு பேசாம இருக்கேன். ஏண்டி என்ன கேக்குற? ஹோட்டல் நடத்துறேன்னு என்னையா கேக்குற? மாமனார் மாமியார் கொண்டா குடுத்தனோடு ரெண்டு நாள் ரெண்டே நாள் குடும்ப நடத்தி இருந்தா உனக்கு தெரியும். போன அன்னைக்கு இருந்துட்டு போன கிழமை திரும்பி வந்தவளாச்சே, உனக்கு எங்கடி இதெல்லாம் தெரியும்? சம்பந்தியம்மா, இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கெல்லாம் இருந்தா இதெல்லாம் கூட்டிட்டு வராதுங்கம்மா.
தலைவர் பத்தி இல்ல, அதுக்கு கொஞ்சம் மூளையை கசக்கணும்.
கையில போடுங்க தலைவா, கசக்கிடுவோம்.
இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காது.
தலைவா, எனக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவனுக்கு ஆகவே கூடாது. அடியே சொல்றியா இல்ல கிளம்பி போட்டு ஒரே அமுக்கு அமுக்கட்டுமா? சொல்றேன் சொல்றேன்.
பஞ்சாயத்து போர்டு மெம்பர் உடா.
இந்த கல்யாண மண்டபத்துல மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தனித்தனி ரூம் இருக்கும்ல?
என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் தானே ஒரே ரூம்ல இருப்பாங்க.
இத தெரிஞ்சு வச்சிருப்ப. பொண்ணு ரூம்ல தலை வாரத்துக்கு சீப்பு வச்சிருக்கும்ல? இருக்கும். சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சிடுறேன்.
ஒளிச்சு வச்சா
கல்யாணம் நின்னுடும்.
போடா தலைவா.
டேய், சீப்பு இல்லைன்னா பொண்ணு எப்படி தலை வார முடியும்?
முடியாது.
தலை வாரலன்னா பொண்ணு எப்படி மணவரைக்கு வரும்?
வராது.
மணவரைக்கு வரலன்னா அந்த மடை எப்படா தாலி கட்டுவான்? மடையா.
கல்யாணம் நடக்காது.
அதனாலதான் சொல்றேன், யாருக்குமே தெரியாம சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சிரு.
தலைவா, உங்க மூளைய கசக்கினாலும் கசக்குனீங்க, கண்ணா பின்னாலும் கசக்கிட்டீங்க.
போடா போடா.
தலைவா மோசம் போயிட்டமே. 3 சீப்பு இருக்க, நான் எந்த சீப்பை ஒளிச்சு வைப்பேன்?
3 சீப்பி அமுக்கு.
நடக்காதுல்ல?
நடக்காது. சீக்கிரம்.
நல்லா ஊத்துங்கடா. குடத்துல ஊத்துறானா சொம்புல ஊத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏம்பா, என் பொண்டாட்டி எங்க பாத்தீங்களா?
கிணத்துக்குள்ள பாரியா.
சச்சி,
என்ன மாமா குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
உறக்க பேசாதடா. குளிக்கும் போது பல் துலக்க மறந்துட்டேன்.
இங்க ஊத்துங்கடா.
நிறுத்துங்கடா. இவன் ஒருத்தன் குளிச்சா போதும், கிணத்தையே இறைச்சா மாதிரி ஆயிடும். டேய், சட்டு புட்டுன்னு குளிச்சிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு வாங்கடா. பொண்ணு வீட்டுக்காரன் கேவலமா நினைக்க போறான்.
நீங்க சும்மா இருங்க மாமா, அவங்க கேவலமா நினைச்சிருவானுங்களோ. அவங்கள பத்தி எனக்கு தெரியாது. இந்த பாருங்க மாமா, அவங்க பல்லு தேய்க்கிறதே பாவம்னு நினைக்கிறவனுங்க. எல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பசங்க காசு வந்த உடனே காரிய காரணங்கள் ஆயிட்டானுங்க.
கத்தி கத்தி கல்யாணத்தையே நிறுத்துருவ போல இருக்குதே.
தலைவா, ஒரே தகராறா இருக்கு, கல்யாணம் நின்னு போடும் போல இருக்கு.
இந்த ஊர் ஆளுங்களுக்கு தலை பூரா காதுதான், மூளையே கிடையாது.
ஆமாயா, மூளை இருந்தா உங்களோட சம்மந்தம் வச்சிருக்குமா? என்னையா சவுக்காரத்தை போட்டு தேய்க்கிறீங்க? வாசனை சோப்பையே பார்த்தது இல்லையா? இன்னைக்காவது நல்லா குளிங்க.
ஆமாண்டா, இவனெல்லாம் போன வாரமே குளிச்சாச்சு.
என்னமா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? உள்ள போய் வேலையை பாருங்க. அடடடடா, பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள அப்பங்களை வெடிச்சிடும் போல இருக்கு. ஏயா, என்ன குளிக்காம இவ்வளவு நேரம்? முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சுல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாறி மாறி குளிக்கிறாங்க. நாங்க எங்க குளிக்கிறது? நாங்க குளிச்சுட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து சேர்ந்துடுறோம்.
என்னது சம்மந்தி? 85 ரூபா 60 பைசா இந்தியா சில்க் ஹவுஸ்ல வாங்குறது இப்படி ஆகிட்டீங்களே. நான் நிலத்தை
என்னடி ரோதனை?
35 ரூபா 50 காசு.
எல்லா கழுவி மொழிப்படுத்த பொண்ணு வீட்டுக்கு எழுதுறாங்க. நம்ம சாதிசன ஒருத்தரையும் காணோம். குடும்பத்தோட வந்து கொட்டிக்கிறாங்க. தள்ளி காசு எழுதல. என்னது இது? ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். எனக்கு கிண்டலா குடிச்சு வச்சு பிள்ளையார மாதிரி நிக்கிறியே, இப்ப என்ன ஏதுன்னு கேளுப்போம்.
கேட்டுட்டுமா?
கேளுங்கிற.
மறுவாதியா சொல்றேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எவனா இருந்தாலும் சரி இலையில கைய வைக்க கூடாது. ஏண்டா டேய், உங்க வீட்டு கல்யாணங்களுக்கு 50, 100, 200ன்னு எவ்வளவோ கொடுத்த ரோஷக்காரன்டானா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், இது என் குடும்பத்தில் நடக்கிற ஒரே ஒரு விசேஷம். நான் கொடுத்ததை எப்ப திரும்ப வசூல் பண்றது? ஒழுங்கா மொய் எழுதுறதா இருந்தா இலையில கைய வையுங்க, இல்ல எந்திரிச்சு கைய கழுவிக்கிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போங்க. எந்திரிங்களா? எந்திரிங்க.
நான் சொன்னது கரெக்டா?
என்னையா பசங்க பேசுற? ராத்திரி ரூபாய் மாமா கிட்ட 50 ரூபாய் கொடுத்தேன்.
நான் கூட 70 ரூபாய் கொடுத்தீங்க, மட்டு மரியாதை பேசுறீங்க.
நான் கூட போய்கிட்டு 100 ரூபா கொடுத்துருக்கையா.
நல்ல கல்யாணம் நடத்துறான மானகட்ட கல்யாணம். எந்திரிங்கய்யா, இந்த மானகட்ட சோத்த திங்க அவ்வளவு தூரம் வந்தா வாங்க போலாம். டேய் குண்டா, எந்திரா. ஏண்டா டேய், இவனெல்லாம் ராத்திரிய மொய் பணம் கொடுத்தா சொல்றாங்களே, எங்கடா அது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் இல்ல.
நான் இல்லையாவது பூனை இல்லையாவது சொல்லி போடுவா சொல்றா.
உங்க பையன் வடிவேலு தான் நேத்து ராத்திரியே 2500 ரூபாய் மொய் பணத்தை வாங்கி சீட்டாடி தோத்துட்டான்.
வாங்கி.